சொற்களை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் மத்தியில் நான் ஒரு 10 விதிகளை சொல்கிறேன். எதுவாக வேண்டுமானாலும் நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் உங்கள் ஆழ் மனதில் இருந்து அந்த நம்பிக்கை நட்சத்திரத்தை மட்டும் வெளிச்சத்திலிருந்து அணைய விட்டு விடாதீர்கள். அந்த வெளிச்சம் இருக்கிறது இல்லையா, அந்த பலம், அந்த பலம் உங்களை மிக உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் வைக்கும். நான் ஒரு 10 விதிகளை உங்களுக்கு இன்றைக்கு சொல்லுகிறேன். நல்ல பேச்சாளர் யார் தெரியுமா மேடம்? பேசிட்டு போறவங்க எல்லாம் நல்ல பேச்சாளர் கிடையாது. பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் யார் ஒருவர் பேசிக்கிட்டே இருக்கிறாங்களோ அவங்க தான் நல்ல பேச்சாளர். நான் பேசிட்டு போனதுக்கு அப்புறமாவும் உங்கள் மனதிலே பேசிக்கொண்டே இருக்க ஆசைப்படுகிறேன். நான் சொல்லுவது சில பேருக்கு உடன்பாடு இல்லாததாக இருக்கலாம். ஆனால் தனி மனித வாழ்க்கையில் நான் சொல்லுகின்ற இந்த வார்த்தைகளுக்கு அதிகமாக வேறு எந்த நூலும் உங்களுக்கு சொல்லிவிட முடியாத ரகசியத்தை இதோ இந்த 10 விதிமுறைகளில் உங்களுக்கு சொல்லுகிறேன். முதல் விதி, வெற்றி பெறுகிறாயா? வெற்றி பெறுகிறாயா? அந்த நேரத்தில் பேசாத, வாயை மூடிக்கொண்டிரு. வெற்றி பெறுகின்ற பொழுது யார் ஒருவர் கூச்சலிடுகிறார்களோ அவர்கள் அந்த வெற்றியோடு முடிந்து போகிறார்கள். வெற்றியை யார் ஒருவர் பொறுப்பாக்கிக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்களே தவிர வெற்றியை கொண்டாடுகின்றவர்கள் அந்த வெற்றியோடு முடிந்து போகிறார்கள் என்ற முதல் விதியை மனதில் வைத்துக்கொள். 10வதுல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்க பிளஸ் 2ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறதே இல்லை. பிளஸ் 2ல பிரமாதமா வர்றவங்க வாழ்க்கையில எங்கேயோ ஒரு இடத்துல விட்டு கொடுத்துறாங்க. எப்பொழுதும் என்ன ஒண்ணும் கிடையாது. பர்வீன் சுல்தானா நல்லா பேசுவாங்க, திண்டு வச்சுட்டு கீழே உட்காந்து பேசலாம்ல. நோ, நல்லா பேசுறாங்கிறது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. இவ்வளவு நம்பி வந்திருக்கிறீங்கல்ல, அப்ப அதை விட இன்னும் நல்லா பேசினாதான் அடுத்த கூட்டத்துக்கு வந்து உட்காருவீங்க. வெற்றி என்பது ரெஸ்பான்சிபிலிட்டி, அது கொண்டாடுவதற்கான விஷயம் அல்ல. பணிவை அதிகப்படுத்துவதற்கான இயற்கை தருகின்ற வாய்ப்பு தான் வெற்றி என்பதனை எப்பொழுது புரிந்து கொள்கிறோமோ அப்பொழுது நீங்கள் சாதனையாளர்களாக மாறுவதற்கான கட்டமைப்பிற்குள் நுழைகிறீர்கள். முதல் விதி. அம்மா அப்பாக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதைத்தான் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லுவீங்க, அதுங்க கேட்காது. கூட்டிட்டு வந்து இங்க விடுவீங்க. நான் சொல்வேனா அதை கேட்டுக்கும். இந்த மாதிரி தான் ஒரு அம்மா கூட்டிட்டு வந்து என்கிட்ட ஒரு விட்டுச்சு, மிகப்பெரிய பிரச்சனை. நான் சொன்னா நீங்க கோவப்படுவீங்க, நைட்டு தூங்க மாட்டீங்க. அவ்வளவு பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கிறா குழந்தை, லைஃபே போச்சு. என்கிட்ட கூட்டிட்டு வந்து விட்டாங்க. நான் சொன்னேன் 5 நாள் என்கிட்ட பிள்ளைய கூட்டிட்டு வாங்க, 2 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காரட்டும், நான் பேசுறேன், பிள்ளைய மாத்திடுறேன். நான் 17 வயசு தான், மாத்திக்கலாம். 2 நாள் பேசினேன். 3வது நாள் அந்த போனை என்கிட்ட கொடுத்துருச்சு பிள்ளை. இனிமேல் இந்த போன் வேண்டாம் மேடம், அந்த அந்த ஆளோட நான் பேச மாட்டேன். அந்த ஆளுக்கு 42 வயசு, இதுக்கு 17 வயசு. பேச மாட்டேன் மேடம், நான் படிச்சுக்கிறேன் மேடம், நீங்க சொல்றபடி கேட்டுக்கிறேன் மேடம், படிச்சுக்கிறேன் மேடம். நான் ஐயோ எனக்கு வேணாம் மேடம். நான் கொஞ்சம் விஷயங்களை சொன்னேன், உண்மைகளை சொன்னேன். அந்த பிள்ளைக்கு புரிஞ்சிருச்சு. நிஜமாவான்னு கேட்டேன். நிஜமா மேடம்னு கையில போனை கொடுத்துருச்சு. நான் சொன்னேன் உங்க அம்மாட்ட கொடுத்துரு, உங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வெளியில வந்து அவங்க அம்மாட்ட போனை நீட்டுது. அந்த அம்மாவுக்கு அதிர்ச்சி. விஷம் குடிச்சிருவேன்னு சொன்னது போன் வாங்குறதுக்கு. என்கிட்ட 2 நாள் பேசினதுல 3வது நாள்ல போன் கொடுத்துருச்சு. போனை வாங்கிட்டு அந்த அம்மா நிஜமாவான்னு, ஆமாமா எனக்கு பட்டன் ஃபோன் வாங்கி கொடு, நான் படிச்சிடுறேன், பாஸ் பண்றேன், பேசுறேன், அப்புறமா இந்த தொல்லெல்லாம் எனக்கு இருக்கட்டும்மா, இனிமேல் நான் அந்த ஆளோட பேச மாட்டேன், உன் பேச்சு கேட்கறமா, என்ன வீட்டுக்கு கூட்டு போமாங்குது. அந்த அம்மா ரியாக்ஷன்.
எங்கிருந்து தான் கோவம் வந்துச்சுன்னு தெரியல அந்த அம்மாக்கு. போனை எடுத்து உடைச்சிட்டு கால்ல இருந்து செருப்பு எடுத்துச்சு. அந்த பொண்ணை அடிக்குதுங்க. சனியனே, 6 மாசமா நான் இதை தானடி சொல்றேன், டிவியில பேசுறவங்க சொன்னா கேட்டுக்குவியோ? வெற்றி வருகிறதா? ஐஸ்கிரீம் வாங்கி தரலையா? அழுறியா? ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்குறாங்களா? கம்முன்னு சாப்பிட்டுடு, கீழே வீசாத. வாழ்க்கையில் வெற்றி வருகின்ற பொழுது அமைதியாக இரு, பேசாதே, வாயை மூடிக்கொண்டிரு. உனக்கானது உனக்கு வந்து சேரும். இங்க ஒரு தெளிவு இருக்கணும். முதல் விதியா சொக்க வைக்குதா இந்த சொல்? இரண்டாவது விதியை சொல்கிறேன். உன் திட்டங்களை குறித்து யாரிடத்திலும் பேசாதே, நிறைவான முடிவுக்காக காத்திரு. அறவேக்காடுல எல்லார்கிட்டையும் சொல்லிடாத. இந்த பிரபஞ்சத்துக்கு தனி சக்தி உண்டு. நாம நல்லதை நினைப்போம், நமக்கு முன்னால் ஒண்ணு கெட்டது இருக்குல்ல, அது சூப்பரா தீவிரமா இருக்கும், அது வேலை செஞ்சிரும். நிறைவடையும் வரை மறைவாயிரு. இரண்டாவது சொல். மூன்றாவது, எல்லாம் நோட்ஸ் எடுக்கிறாங்க, மனசுல எழுதி வச்சுக்கோ. முக்கியமான விஷயம் நான் சொல்ல போறது. உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் நிறைய பேரிடத்தில் இல்லை. அதனால் ஜெயிச்சிட்டியா அடுத்தவங்களுக்கு ஸ்வீட் கொடு, தோத்துட்டியா நீ ஸ்வீட் சாப்பிடு. ஏன்னா ஸ்வீட் சாப்பிட்டா ஸ்ட்ரெஸ் குறையும். நீ ஜெயிச்சிட்டேன்னா அடுத்தவன் ஸ்ட்ரெஸ் ஆயிடுவான், அதனால அடுத்தவனுக்கு கொடுத்துரு. நீ தோத்துட்டேன்னா வாயில போட்டுக்கோ. சரியா? உன் மகிழ்ச்சியை கொண்டாடும் இதயம் எல்லோரிடத்திலும் இல்லை. மூன்றாவது சொல்ல, நாலாவது சொல், நீ அனைவருக்கும் எதை தருகிறாயோ, எதை நீ கிஃப்டா நிறைய பேருக்கு தரியோ, அதை மற்றவர்களிடமிருந்து எதிர்பார்க்காத. கிடைக்காது, ஸ்ட்ரெஸ் ஆயிருவ. தரதோட நிறுத்திக்க. இளம் பிள்ளைகளுக்கு சொல்லனா இது 10 விதியில அடங்காது. ஆம்பளைங்க கோச்சிக்க மாட்டீங்களே, சொல்லித்தரவா? உங்க பொண்ணுக்கு சொல்லித்தரேன்னு நினைச்சுக்கோங்க, அப்ப மனசு மலர்ந்துரும் உங்களுக்கு. மனைவிக்கு சொல்லித்தரேன்னா தான் கூம்பிரும். யார் உன்னிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு உன் அன்பை வெளியில் தராத. யார் உனக்கு தருவதற்காக காத்திருக்கிறார்களோ அவர்களை காத்திருப்பு பட்டியலில் வை. Don't give yourself to the getter. உன்னிடமிருந்து எதையாவது பெற்றுவிட வேண்டும் என்று துடிக்கின்றவர்களுக்கு எதையும் தராத வெளியில. முக்கியமா லவ். யார் உன்னிடத்திலிருந்து நிறைய எதிர்பார்க்கிறார்களோ அவர்களை காதலிப்பதை நிறுத்திக்கொள். பெண் குழந்தைகளுக்கு நான் தரும் அறிவுரை. மற்றொன்று சொல்லுகிறேன், உன் வீட்டில உனக்கு எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கும், அதே எக்ஸ்ட்ரா சாக்லேட்டை வெளியில எதிர்பார்க்காத. ஏனென்றால் வீட்டிலே எக்ஸ்ட்ரா சாக்லேட் கிடைக்கிறது என்றால் அது அன்பின் வெளிப்பாட்டில் கிடைக்கிறது. வெளியில் அதை நீ எதிர்பார்த்தால் அவர்களுக்கு என்று ஒரு உள்நோக்கம் இருக்கும், அது உன்னுடைய வாழ்க்கையின் சீரழிவிற்கு காரணமாக இருக்கும். Don't expect the extra chocolate outside. குழந்தைகளுக்கு சொல்லப்படுகின்ற அறிவுரை. சரியா? இது விதியில இல்ல.
ஐந்தாவது விதி, ஒவ்வொரு நாள் கண் விழிக்கும் பொழுதும் நேற்றைய தினத்தை விட சிறப்பான வேலை ஒன்று உனக்காக இன்று காத்திருக்கிறது என்பதில் உறுதியாக இரு. நேற்றை விட சிறப்பான ஒன்றை இன்றைக்கு நீ பெறுவதற்கு காத்திரு. ஐந்தாவது விதி. ஆறாவது விதி, உன்னிடம் இருப்பதற்கு நீ நன்றி சொல்லவில்லை என்றால் நீ விரும்புவதை அடைவதற்கான தகுதி உனக்கு கிடையாது. இருப்பதற்கு நன்றி சொல்ல பழகு. இருப்பதற்கு நன்றி சொல்ல பழகக்கூடிய குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் முதியவர்களுக்கும் அவர்கள் விரும்பியது வந்து சேர்கிறது. நன்றி அறிதல் என்பது ஒரு மேஜிக்கல் பவுடர். அதை வீசி பார். இந்த உலகத்திலேயே அற்புதமான சொல் நன்றி, அற்புதமான சொல் thank you. யாரோ ஒருவர் வேகமாக வண்டியை செலுத்துகிறாய், நீ சாலையை கடக்கிறாய், அவர் உனக்காக ஒரு பிரேக் அடிக்கிறாரா, திரும்பி பார்த்து நன்றி என்று சொல்லிவிட்டு போக பழகு. எது இருந்தாலும் நன்றி என்கின்ற சொல் மந்திர சொல்லை போல வேலை செய்யும் என்பதனை புரிந்து கொள்வதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அடுத்து, நீ சில நேரங்களில் ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் வலிக்கும், மருந்து தானே, விழுங்கிக் கொள்ளுங்கள். சில நேரங்களில் நீ எதை மிகவும் விரும்புகிறாயோ அதை கடந்து போக அனுமதி. அது உன்னை கடந்து போகும், அனுமதி. பிள்ளையை பெற்றவர்களுக்கு தெரியும், திருமணமான குழந்தை போயிடும், அனுமதிக்கணும். பையனை பெற்றவங்களுக்கு போகாது, போக அனுமதிக்கணும். எதை நீங்கள் நிரம்ப விரும்புகிறீர்களோ அதை உங்களை கடந்து போக அனுமதியுங்கள். வாழ்க்கை மிக மிக விசாலமானது. யாரோ ஒருவருக்காக நாம் பிறக்கவே இல்லை. நம்முடைய வாழ்க்கை பிரபஞ்சம் தந்த ஆகப்பெரிய பரிசு பொருள். அதை அடுத்தவர்களுக்காக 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 என்று வாழ்ந்து விடாமல் உங்களை நீங்களே தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக, உங்களை மற்றவர்களுக்கு பரிசாக்குவதற்காக இருக்கக்கூடிய வாய்ப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் எதை மிக விரும்புகிறீர்களோ அதை கடந்து போக அனுமதியுங்கள். அடுத்து, விலையை பற்றி கவலைப்பட பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்களா? கை தூக்குங்க. எனக்கு என்ன ஆசை தெரியுமா பாப்பா, எந்த கடைக்காவது போனேன்னு வச்சுக்கோயேன், ஒரு விஷயம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோயேன், அதை எடுங்க அப்படின்னு பார்த்து அதை என் வீட்டுக்கு கொண்டு போயிடணும்னு நினைப்பேன். ஆனால் விலை பட்டியலை பார்த்தா பயமா இருக்கும். விலை பட்டியலை பார்த்து ஒரு பொருளை நீ வாங்கக்கூடாது என்றால், விலை பட்டியல் பார்க்காமல் நீ அந்த பொருளை வாங்க வேண்டும் என்றால் கை கடிகாரத்தை பார்க்காமல் நீ பணி செய்தாக வேண்டும். உழைக்காமல் அது உன் வீட்டிற்கு வராது. நீங்க எல்லாரும் நினைக்கிறீங்களா பர்வீன் சுல்தான் அப்படியே வந்துட்டாங்கன்னு? ராணிப்பேட்டை சென்னையிலேருந்து வரணும், 4 மணி நேரம் ஆச்சு. என் கால் ரெண்டும் வீங்கி போயிருக்கு உட்காந்து. இப்போ மறுபடியும் நான் போயாகணும். காலையில 10 மணிக்கு எனக்கு அலுவலகம். இவ்வளவு பேருடைய அன்பு கிடைக்கிறது என்றால் நான் என் வீட்டில் உட்கார்ந்து பேசவில்லை, நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்துதான் இங்கே வருகிறீர்கள். நான் 200 கிலோமீட்டர் பயணம் செய்து உங்களை வந்து சந்திக்கிறேன் என்றால் சில விஷயங்கள் தேவை என்றால் சில விஷயங்களை நாம் விலையாக கொடுத்தாக வேண்டும். உங்கள் குழந்தைக்கு சொல்லுங்கள், there is a price tag.
எவ்ரி திங், எல்லா விஷயத்துக்கும் பிரைஸ் டேக் இருக்கு. If you touch anything you have to pay. குழந்தைகளுக்கு அது தெரியல, ஃப்ரீயா வருதுன்னு நினைக்கிறாங்க. இல்ல, அவங்களுக்கு பிறந்ததுனால அது ஃப்ரீயா வருது. எல்லாருக்கும் ஃப்ரீயா வந்துரு. தமிழ்நாட்டுல பிறந்ததுனால சில விஷயங்கள் உனக்கு கிடைக்குது. எல்லாமே நீ விலை கொடுக்கிறாய். என்ன விலை தெரியுமா? இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், இந்த பேச்சுக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டினீங்களா? இல்ல இல்ல. நான் உங்ககிட்ட ஃபீஸ் வாங்கினேனா? இல்ல இல்ல. ஆனா ஃபீஸ் கொடுக்கப்பட்டு வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என்ன தெரியுமா? நீங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் பெற்றுவிடவே முடியாத நேரத்தை இதோ என் பேச்சிற்காக ஃபீஸாக தந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் என் வாழ்க்கையில் பெற்றுவிடவே முடியாத அந்த நேரத்தை உங்களுக்காக நான் செலவழித்துக் கொண்டிருக்கிறேன். எல்லாமே it's not terms of money. அன்பும் அக்கறையும் உழைப்பும் அடுத்தவர்களுக்கு நீங்கள் செலுத்துகின்ற ஃபீஸ் தான். பொம்பளைங்க இன்னிலிருந்து இந்த பேச்சை நிறுத்திக்கணும். உங்க வீட்டுல என்னங்க பண்றாங்க? அவங்க இன்ஜினியரா இருக்கிறாங்க. நீங்க என்ன பண்றீங்க? நான் சும்மா தான் இருக்கிறேன். நீ சும்மா இருப்பியா? லூசு கூட சும்மா இருக்காது. எவ்வளவு வேலை செய்றீங்க, சும்மா இருக்க முடியுமா? ஏதோ ஒன்றை அந்த வீட்டிற்காக நீங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள், ஏதோ ஒன்றை தந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நீங்கள் முடிவு செய்யுங்கள். பெற்றோர்கள்னு நமக்கு பேரு. இந்த உலகத்துக்கு குழந்தைகளை தந்தோர் தானே. அப்ப தந்தோர் தானே நமக்கு பேர் இருக்கணும். சமூகத்துக்கு பிள்ளையை தந்தோர், பள்ளிக்கூடத்திற்கு மாணவர்களை தந்தோர், குடும்பத்திற்கு வாரிசு தந்தோர், தந்தோர் தானே நம்ம. ஏன் பெற்றோர் தந்தோர் கிடையாது. இறைவனின் பெரும் கருணையாலும் இயற்கையின் பேராற்றலாலும் குழந்தை என்கின்ற வரத்தை பெற்றவர்கள் நாம். அதனால் பெற்றோர் என்று நமக்கு பெயர். சரியா? டீசெண்டா நடந்துக்கலாம் பிள்ளைங்க கிட்ட. எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கணும், எங்க அடிக்கவே கூடாது அங்க அடிக்கக்கூடாது. எதை தர வேண்டும் அதை தர வேண்டும், எதை தரவே கூடாது அதை தரவே கூடாது. இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க இந்த வார்த்தையை. இன்னைக்கு இந்த குழந்தைகள்லாம் இங்க கைவார்த்தைங்க, யாராவது என் பிள்ளை என் பேச்ச கேக்குதுன்னு. என்ன வயசு? 5 வயசு கேட்கும். கேட்கறது இல்லைங்க குழந்தைங்க. நான் சொல்றேன், கேட்க வைக்கிறதுக்கு ஒரே விஷயம் சொல்றேன். ஏன் தெரியுமா கேட்கறது இல்ல? விட்டமின் எம் நிறைய கொடுத்துட்டோம், மணி, துட்டு. அதனால ரொம்ப என்ன தெரியுமா வளர்ந்துருச்சு? விட்டமின் கே, கொழுப்பு நிறைய வளர்ந்துச்சா? அந்த கொழுப்பு கரையணும்னா இதோ டைம் நோட் பண்ணிக்கோங்க, 7:50. நான் ஒரு 8, 8:15 முடிச்சிருவேன். 8:30 மணிலேருந்து விட்டமின் என் கொடுங்க குழந்தைக்கு. அது வரைக்கும் இந்த குழந்தைங்களாம் என்ன ஜாலியாக பார்த்துட்டு இருந்துச்சுங்களா? நீங்க பாதுகாப்போட தான் என்ன கூட்டிட்டு போனோம் வெளியில. அவங்களுக்கு டோட்டல் எதிரான விஷயத்த சொல்ல போறேன். வெளியில கூட்டிட்டு போகும்போது பாதுகாப்பு கொடுப்பீங்களா? இன்னிலேருந்து கொடுங்க, 9 மணிலேருந்து விட்டமின் என் நோ. எது கேட்டாலும் நோ. 100 விஷயம் கேக்குதா? 75 விஷயத்துக்கு நோ, 25 விஷயத்துக்கு பாத்துக்கலாம்.
5 விஷயத்துக்கு மட்டும் பார்த்துக்கலாம்ன்றதுல ஓகே சொல்லுங்க. அது உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத மெட்டீரியலா பார்த்துக்கோங்க. நான் ஏன் இதை சொல்றேன் தெரியுமா? எப்பொழுது நீங்கள் எல்லாவற்றுக்கும் குழந்தைக்கு எஸ் சொல்வீர்களோ அது வாசலுக்கு வெளியில் வருகின்ற பொழுது இந்த சமூகத்தில் யாரேனும் ஒருவர் நோ சொன்னால் அதனால் தாங்க முடியாது. பிள்ளையை இழக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் நோ என்பதனை வீட்டிலிருந்து தொடங்குங்கள். வெளியில் இருக்கின்ற நோவை அந்த பிள்ளை பார்த்துக் கொள்ளும். இம்யூனிட்டியை வளர்த்து விடுங்க. இதெல்லாம் விதியில இல்லை. விலையை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் பொருள் வாங்க வேண்டும் என்றால் கடிகாரத்தை பற்றி கவலைப்படாமல் 1 ஹவரா படிச்சிட்டு இருக்கிறேன் படி, கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்துக்கிறேன், 20 மினிட்ஸ் தான். கடிகாரத்தை பார்க்காமல் யார் ஒருவர் பணி செய்கிறார்களோ அவர்கள் விலைப்பட்டியலை பார்க்காமல் பொருள் வாங்கிக் கொள்கிறார்கள். ஓகே, இது கொஞ்சம் பெரியவங்களுக்கு. இயற்கை சில காரணங்களினால் மனிதர்களை வாழ்வுடன் இணைக்கும். உனக்கான பாதுகாப்பு மற்றும் உயர்வு கருதி சில பேரை உன் வாழ்வையில் இருந்து விலக்கும். எனக்கு ஒரு 24 வயது இருக்கும். அந்த நேரத்தில் நான் முனைவர் பட்டத்திற்காக முனைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் மிக மிக கடுமையான பணிச்சூழல் காரணமாக, பணச்சூழல் காரணமாக நான் ஒரு இடத்துல வேலைக்கு போறேன். தமிழ் மீது மாறாத பேரன்பு எனக்கு. ஆனாலும் நான் பணிக்கு செல்லக்கூடிய சூழல், என்னுடைய முனைவர் பட்டத்தை நான் சப்மிட் பண்ணவே முடியல என்னால. நீங்க என்னுடைய எம்ஏ என்னுடைய காலகட்டத்தையும் PhD submit பண்ண காலகட்டத்தையும் பார்த்தா ஒரு 4 ஆண்டுகள் கூடுதலாக இருக்கும். அந்த 4 ஆண்டுகள் நான் ஃபீஸ் கட்ட முடியாததனால நான் தள்ளி போட்டேன். நான் ஒரு இடத்திற்கு வேலைக்கு போகிறேன். தமிழாசிரியராக போக வேண்டும் என்றுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் நான் ஸ்போர்ட்ஸ்ல கொஞ்சம் ஜரூரான ஆளு, நல்லா ஓடுவேன் நான், இப்ப விட்டாலும் ஓடிடுவேன். அதனால் எனக்கு ஒரு 532 பரிசு சான்றிதழ்கள் என்னிடத்தில் உண்டு. அதில் 180 ஸ்போர்ட்ஸ். ராஜ்பாத்ல, ஆர்டி பரேட்ல, டெல்லியில தமிழ்நாடு அண்ட் பாண்டிச்சேரி கண்டிஜென்ட் லீடர் ஆகி அதுக்கப்புறமா ஹோல் பெட்டாலியனுக்கு ரைட் மார்க்கரா நடந்து சங்கர் தயாள் சர்மா கிட்ட பெஸ்ட் மார்ச் பாஸ்ட் அவார்டு வாங்கினவன் நான். ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப விருப்பம் எனக்கு. ஸ்போர்ட்ஸ் டீச்சரா, பிடி டீச்சரா வேலை கிடைச்சது. 800 ரூபாய் சம்பளம். ஆனா என்ன மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியானதும் ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பெரிய சவாலான பணின்னா 800 ரூபாய் சம்பளம், எல்கேஜி யூகேஜிக்கு பிடி டீச்சர். சரின்னு நான் வேலைக்கு போயிட்டேன். எனக்கு வந்து ஸ்டாஃப் ரூம் கிடையாது. கிரவுண்ட்ல ஒரு சீட் கொடுத்துருப்பாங்க, அங்கதான் உட்காரணும். அங்க கொஞ்சம் நிழல் இருக்கும். நேரமாக வெயில் ஏறும். வெயில் நேரத்துல வந்து நான் ரவுண்ட்ஸ் போயிடுவேன். அப்படி ரவுண்ட்ஸ் போகும்போது ஒரு கிளாஸ்ல டீச்சர் இல்லை. நான் உள்ள நுழைஞ்சு எங்கப்பா டீச்சர்னு கேட்கிறேன். டீச்சர் வருவாங்க, வரலையா, இப்ப இன்னும் வரலையா, 15 நிமிஷம் ஆச்சு, வரலையா, வரல. என்ன கிளாஸ்ன்னு? தமிழ்னா. தமிழா? என்ன சப்ஜெக்ட் இப்ப எடுத்துட்டு இருக்கிறாங்க? திருக்குறள். திருக்குறளா காட்டுங்க. எடுத்து பார்த்தா ஒழுக்கமுடைமை அதிகாரம். அதுல 4 குறள் நடத்தியிருக்காங்க. 5வது குறள் நான் நடத்தட்டுமான்னு கேட்கிறேன். எல்லா பசங்களும் சிரிச்சு நடத்துங்கிறாங்க. தொடங்குறேன், டீச்சர் வந்துட்டாங்க. பிடி டீச்சர் தானே, எதுக்கு கையில புக் வச்சிருக்கீங்க, வெளில போங்க.
எல்லா குழந்தைகளும் சைலண்ட் ஆயிட்டாங்க. உங்களுக்கு தெரியாது, அந்த கிளாஸ் டீச்சர் சேர்ல இருந்து நான் நின்றுட்டு தான் இருந்தேன், உட்கார்ல. அங்கிருந்து கீழே இறங்கி நான் வெளியில் வருவதற்குள் என் ஈரலில் அமிலம் கலந்திருந்தது. அமிலம் கலந்தது அழுகையா இங்க வந்து முட்டுது. ஆனால் நான் அது அழுகையாக அதை வெளியிடவில்லை, அப்படியே வச்சுக்கிட்டேன். உள்ள வச்சுக்கிட்டு அந்த வருஷம் 3 மாசம் தான் அங்க வேலை செஞ்சேன். அந்த வருஷம் எனக்கு ரிசல்ட் வந்தது, யூஜிசியில் நான் கிளியர் பண்ணிட்டேன்ட்டு. அந்த யூஜிசி கிளியரன்ஸை கையில் வச்சுக்கிட்டு நான் ஒரு காலேஜில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். 2 வருஷம் காலேஜில் வேலை செஞ்சுட்டு அந்த காசை எடுத்துட்டு ஃபீஸ் கட்டி நான் பிஹெச்டியாக வந்தேன். பிஹெச்டி ஆன உடனே எனக்கு வேறொரு காலேஜ்ல இருந்து அழைப்பு வந்தது. நான் வந்து உட்கார, என் பக்கத்துல என்ன வெளியில போன்னு சொன்ன டீச்சரும் வந்து இன்டர்வியூக்கு உட்காந்துருக்காங்க. அப்போ 2 பேருக்குமே சீட் கிடைச்சிருச்சு. அவங்க கேபினும் என் கேபினும் பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நாங்க தமிழ் வகுப்பு எடுக்கிறோம். ஆனா என்ன ஒரு கூடுதல் நல்ல விஷயம்னா, நான் பிஹெச்டி முன்னால முடிச்சிருந்ததுனால எனக்கு அவங்க 19 ஆண்டுகள் ஜூனியரா வேலை செஞ்சாங்க. ஆனா பிறகு அவர்களை ஹெட் ஆஃப் the department ஆக்கி நாங்கள் அழகு பார்த்தோம். மிக நல்ல பெண்மணி அவர். அவருக்கு கீழே 2 ஆண்டுகள் நான் பணியாற்றினேன். நான் இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இது எல்லாம் நடந்து முடிஞ்சு 2025 ஜூன் மாதத்துல நான் head of the department of justice Basheer Ahmed Syed ஆகிறேன். அவங்க ரிட்டையர்ட் ஆயிட்டு போயிட்டாங்க. நான் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டா வந்து உட்கார்றேன். உட்கார்ந்த ஒரு மாசத்துலங்க எனக்கு அரசாங்க ஆணை ஒன்று வருகிறது தமிழ்ச்செல்வி அவர்களே. அந்த அரசாங்க ஆணையில் என்ன சொல்லி இருந்தது என்றால், நீங்கள் இன்று முதல் வருகின்ற 3 ஆண்டுகளுக்கும் அதற்கு பிறகான சில ஆண்டுகளுக்கும் தமிழ்நாடு அரசின் கீழே இயங்குகின்ற தமிழ் வளர்ச்சி துறையில் உலக தமிழ்ச் சங்கம் என்கின்ற தமிழ்நாடு அரசு நிறுவனத்திற்கு துணைத் தலைவராகவும் இயக்குநராகவும் உங்களை நியமித்திருக்கிறோம், இது உங்கள் பணியாணை என்று வந்தது. பென்சிலிலிருந்து தொடங்கிய என்னுடைய பயணம் தமிழின் மீது கொண்ட மாறாத அன்பின் காரணமாக தமிழ்துறை தலைவர், இப்பொழுது தமிழ்நாடு அரசின் உலக தமிழ்ச்சங்கத்தின் துணைத் தலைவர் இயக்குனர் என்று பென்சிலில் இருந்து ஆரம்பித்த என் பயணம் இப்பொழுது கிரீன் பென்ல வந்து நிக்குது. நான் இன்னும் சரியாக வேலை செய்தால், இன்னும் அதிகமாக நான் ஆர்வத்துடன் பணியாற்றினால் இந்த மையில் இருக்கக்கூடிய அதிகாரம் இன்னும் கூடும். குழந்தைகளே, இளைஞர்களே, யாரோ ஒருவர் பேசிவிடுகிறார்கள், அந்த சொல் நம் இதயத்தை பாதித்து விடுகிறது. எப்பொழுது அந்த சொல்லை நாம் வைரம் பாய்ந்த ஒரு மிக ஆழமான வெட்டுதலை கொண்ட ஒரு வாய்ப்பாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றிக் கொள்ளுகிறோமோ, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முன்னால் தலை சாய்த்து நீங்கள் என்னையெல்லாம் கருதி இருக்கிறீர்களோ அதையெல்லாம் நீங்கள் இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கின்ற வரைக்குமே நிகழ்த்தி காட்டிவிடும் என்கின்ற ரகசியத்தை உங்களுக்காக சொல்லுவதற்காக இவ்வளவு பிரயத்தனப்பட்டு நான் இங்கே வந்து நிற்கிறேன்.